அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ALLAH வின் பேர் உதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. கணியத்திற்குரியவர்களே, ALLAH வின் கருணையை குறித்தும் ALLAH வின் இரக்கத்தை குறித்தும் ALLAH சொன்னதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்கின்றார்கள். புகாரியில் நாலாயிரத்தி நானூத்தி நாலாவது ஹதீஸாக அதை பதிவு செய்கின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமித்தார்கள், லம்மா ஹலகல்லாஹுல் ஹல்க கதப ஃபீ கிதாபிஹி வஹுவ யக்துபு அலா நஃப்ஸிஹி. ALLAH ரப்புல் ஆலமீன் படைப்புகளை படைப்பதற்கு முன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வஸ்துக்களையும் படைப்பதற்கு முன்னால் தன்னை பற்றி ALLAH ஒரு விஷயத்தை எழுதினான். அது என்னவென்று சொன்னால், இன்ன ரஹ்மதி தக்லிபு கலபி, என்னுடைய கருணை என்பது என்னுடைய கோபத்தை மிகைத்துவிடும், என் கருணை என்பது என் கோபத்தை மிகைத்துவிடும் என்பதாக ALLAH தன்னை பற்றி எழுதி வைத்துக் கொண்டான். ALLAH இரக்கமுடையவன் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னைக்கு நம்மிடத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவோ துன்பங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் யாரிடத்தில் சென்று சொல்வது என்று தெரியாமல் நாம் முழித்துக் கொண்டிருக்கின்றோம். கவலைப்பட வேண்டாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், என்ன கஷ்டமாக இருந்தாலும் அதை ALLAH விடத்தில் முறையிடுங்கள். ஏனென்று சொன்னால் ALLAH வின் கருணை ALLAH வின் கோபத்தை விட பெரியது. கடுமையான கடனில் கஷ்டப்படுகின்றீர்களா? மீள முடியாத வட்டியில் சிரமப்படுகின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், ALLAH விடத்தில் முறையிடுங்கள். ஏனென்றால் ALLAH வின் கருணை அவனின் கோபத்தை விட பெரியது. கடுமையான நோயிலே சிக்கிக்கொண்டு, கடுமையான நோயிலே மாட்டிக்கொண்டு வாழ்க்கை முழுவதும் மருந்திலே கழிந்து விடுமோ என்கின்ற அச்சப்படுகின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், ALLAH விடத்தில் முறையிடுங்கள். அவனுடைய கருணை அவனின் கோபத்தை விட பெரியது. திருமணம் முடிந்து பத்து வருடங்கள் பதினைந்து வருடங்கள் குழந்தை இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், ALLAH விடத்தில் முறையிடுங்கள். அவனின் கோபத்தை விட அவனின் கருணை பெரியது. படித்து முடித்துவிட்டு என்ன வேலை செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டு வாழ்க்கையை எப்படி தொடங்க வேண்டும் என்று தெரியாமல் திக்கு திசை தெரியாமல் நின்று கொண்டிருக்கின்றீர்களா? கவலைப்படாதீர்கள், ALLAH விடத்தில் முறையிடுங்கள். அவனின் கோபத்தை விட அவனின் கருணை பெரியது என்பதை விளங்கி வாழக்கூடிய காலங்கள்.